Fengal புயலால் பெய்த கனமழை மற்றும் சூறைக்காற்றால் சென்னை மெரினா கடற்கரையில் குவிந்த குப்பைகள் இதுவரை அகற்றப்படாமல் உள்ளது. கூடுதல் தகவல்களுடன் நேரலையில் இணைகிறார் எமது செய்தியாளர் ஐயப்பன். வணக்கம் ஐயப்பன், தற்போது ஃபெஞ்சல் புயல் மற்றும் சூறைக்காற்றால் சென்னை மெரினா கடற்கரையில் குவிந்த குப்பைகள் இதுவரை ஏன் அகற்றப்படாமல் உள்ளது? விரிவான தகவல்களை சொல்லுங்க.
வணக்கம் ஜனனி. பெஞ்சல் புயலால் தமிழகம் முழுக்க பரவலான பாதிப்பு இருக்கக்கூடிய சூழலில் தமிழகத்தின் தலைநகராக இருக்கக்கூடிய சென்னையில் உலகில் இரண்டாவது மிகப்பெரிய கடற்கரையாக இருக்கக்கூடிய மெரினா கடற்கரையை ஒட்டி கிட்டத்தட்ட ஒரு 8 கிலோமீட்டர் அளவிற்கு தொடர்ச்சியாக குப்பைகளானது மலை போல் குவிந்திருக்கிறது. குப்பைகள் வருவதற்கான அடிப்படை காரணமாக இருக்கக்கூடியது என்னவென்றால் அதுவாக மெரினா கடற்கரையில் கலக்கக்கூடிய கொசஸ்தலையாறு, கூவமாறு போன்றவற்றின் மூலமாக இந்த பகுதியில் குப்பைகளானது மிகப்பெரிய அளவு குவிந்திருக்கிறது. இது ஒரு புறம் இருக்க, மழைநீர் வடிகால் பணிகள் விளம்பர திமுக அரசு செய்திருக்கக்கூடிய நிலையில் அதில் முறையான சல்லடைகள் இல்லாத ஒரு காரணத்தினாலும் வீடுகளில் இருக்கக்கூடிய குப்பைகளானது தொடர்ச்சியாக நேரடியாக அது தற்பொழுது கடலிற்கு வந்து கடலின் அலை மூலமாக இந்த பகுதி முழுக்கவே தற்பொழுது காட்சி அளித்துக் கொண்டிருக்கிறது. அந்த காட்சியை நம்முடைய ஒளிப்பதிவாளர் அஜித் தற்பொழுது காட்டிக் கொண்டிருக்கிறார். குறிப்பாக பெஞ்சல் புயலை பொறுத்த மட்டிலும் நவம்பர் மாதம் 30ஆம் தேதி பெய்திருக்கக்கூடிய சூழலில் இன்றைக்கு டிசம்பர் 6ஆம் தேதி கிட்டத்தட்ட 5 நாட்களாகவே இந்த ஒரு பகுதியில் தொடர்ச்சியாக குப்பைகளானது மிக பெரிய அளவு குவிந்திருக்கிறது. இதனால் இந்த பகுதிக்கு வரக்கூடிய, அதாவது மெரினாவினுடைய கடற்கரையில் நடந்து இளைப்பாற வரக்கூடிய பொதுமக்களுக்கும் சுற்றுலா பயணிகளுக்கும் தமிழகத்தை தாண்டி இருக்கக்கூடிய மற்ற மாநிலத்தை சேர்ந்தவருக்கும் வெளிநாட்டு மக்களும் இங்கு சுற்றுலா பயணிகளாக வரக்கூடிய சூழலில் இது ஒரு மிகப்பெரிய சீர்கேடாகவும் இந்த பகுதி முழுக்கவே துர்நாற்றம் வீசக்கூடிய ஒரு நிலையில் தான் தற்பொழுது இருக்கிறது. உலகில் இரண்டாவது மிகப்பெரிய கடற்கரையில் கண்களால் பார்க்கக்கூடிய அனைத்து இடங்களிலும் தற்பொழுது குப்பையானது மிகப்பெரிய அளவு இருக்கிறது. அதாவது இந்த புயலின் ஏற்பட்ட அலையினுடைய அந்த ஒரு காரணத்தினால் இந்த ஒரு குப்பையானது குவிந்திருக்கிறது. அதாவது வீடுகளில் போடக்கூடிய குப்பையானது ஆறுகள் மூலமாக வந்து கடல் அலையின் காரணமாக தற்பொழுது கடற்கரை முழுக்கவே குவிந்து கிடக்கிறது. இதனால் கடற்கரையின் அழகானது மாசுபட்டிருக்கிறது என்றே சொல்லலாம். அதாவது பார்ப்போருக்கு மிகப்பெரிய முகசுளிப்பினை ஏற்படுத்தியிருக்கிறது. குறிப்பாக இந்த கழிவுகளை பொறுத்த மட்டிலும் பிளாஸ்டிக் கழிவுகள் அதிக அளவு இருக்கிறது. இந்த பிளாஸ்டிக் கழிவுகளை பொறுத்த மட்டிலும் கடற்கரையில் இருக்கக்கூடிய கடல்வாழ் உயிரினங்களுக்கு மிகப்பெரிய அச்சுறுத்தலை ஏற்படுத்தக்கூடிய இருக்கக்கூடிய இந்த ஒரு பிளாஸ்டிக் கழிவுகள் மிகவும் அதிக அளவு இருக்கிறது. அதனை தாண்டி மரக்கட்டைகள், அதற்கு அடுத்தபடியாக மது பாட்டில்கள் மிகப்பெரிய அளவு இந்த ஒரு பகுதியில் குவிந்து கிடக்கிறது. இது ஒரு புறம் இருக்க மரக்கட்டைகள், தண்ணீர் பாட்டில்கள் போன்றவை இருக்கிறது. இதனில் தொடர்ச்சியாக இந்த பகுதியில் இருக்கக்கூடிய கழிவுகளை உண்பதற்காக காகங்கள் பறந்து வருகின்றன. அது ஒரு புறம் இருக்க, அது இந்த மிகப்பெரிய அவதிக்கு ஆளாயிருக்கிறார்கள் என்று சொல்லலாம். மீனவர்களை பொறுத்த மட்டும் மீனவர்கள் அவர்களுடைய கருத்துக்களாக தெரிவிப்பது, இது போன்ற குப்பைகள் இந்த பகுதியில் குவிந்து கிடந்தால் இனி வரக்கூடிய காலங்களில் எப்படி நாங்கள் மீன்களை பிடித்து அவர்களுடைய வாழ்வாதாரத்தை நடத்த முடியும் என்று தெரிவிக்கிறார்கள். குறிப்பாக இயற்கை இந்த மாதிரியான பெஞ்சல் புயல் இப்படி நடைபெற்று இப்படி ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் பொழுது இதனுடைய பக்க விளைவுகளாக, அதாவது இது போன்ற குப்பைகள் சேரக்கூடிய பட்சத்தில் அதனை எப்படி அகற்றுவோம் என்பது குறித்து முறையான திட்டமிடுதலை விளம்பர அரசு தற்பொழுது தவறியதன் விளைவாகவே இப்படிப்பட்ட குப்பையானது மிகப்பெரிய அளவுக்கு குவிந்திருப்பதாக இந்த பகுதியைச் சேர்ந்த மீனவர்கள் தெரிவிக்கிறார்கள். அவர்கள் தெரிவிக்கின்ற ஒரே கருத்தானது, இந்த பகுதியை பொறுத்த மட்டிலும் இந்த குப்பைகளை உடனடியாக அகற்ற வேண்டும் என்று தெரிவிக்கிறார்கள். மாநகராட்சி அதிகாரிகள் துரிதமாக செயல்பட்டு இந்த ஒரு பகுதியில் உடனடியாக மிகப்பெரிய அளவு பெரிய இயந்திரங்களை கொண்டு, லாரி போன்ற பெரிய கருவிகளை கொண்டு இந்த குப்பைகளை அகற்ற வேண்டும் என்று தெரிவிக்கிறார்கள். ஒவ்வொரு நாளும் இந்த பகுதியை பொறுத்த மட்டிலும் ஒருவர் இருவர் என குறைந்தபட்சமான நபர்கள் தூய்மை பணியாளர்கள் வேலை செய்வதன் விளைவாகவே கடந்த 5 நாட்களாகவே இந்த பகுதியில் மிகப்பெரிய அளவு குப்பைகளானது தேங்கி இருக்கிறது. இதனை உடனடியாக அப்புறப்படுத்த வேண்டும். அதே வேளையில் இங்கு வரக்கூடிய சுற்றுலா பயணிகளுக்கும் அதுதான் மிகவும் உகந்ததாக இருக்கும் என சுற்றுலா பயணிகள் தரப்பும் தெரிவிக்கிறார்கள். அதாவது உலகிலேயே இரண்டாவது மிகப்பெரிய கடற்கரையாக இருக்கக்கூடிய மெரினா கடற்கரையினுடைய அழகினை தமிழக அரசு பாதுகாக்க வேண்டும் என அனைத்து தரப்பட்ட மக்களும் தெரிவிக்கின்றார்கள். ஜனனி.
தங்களுடைய விரிவான தகவலுக்கு நன்றி ஐயப்பன்.